பக்ரீத் பிரியாணி இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு வந்திருக்குங்க. ஒரு பக்கெட்டில் போட்டு பிரியாணி கொடுத்து விட்ருக்காங்க. அது யார் கொடுத்தா, என்ன ஸ்பெஷல் அப்படிங்கிறது எல்லாமே நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்கிறேன். முதல்ல பக்கெட்டை பிரித்து உள்ளே என்னென்ன ஐட்டம் இருக்குன்னு பார்த்துடலாம். பெரிய பக்கெட்டில் மட்டன் பிரியாணி போட்டிருக்காங்க. 2 கவர் போட்டு கொடுத்து விட்ருந்தாங்க.
பக்கெட் நிறையா கொடுத்து விட்ருக்காரு.
ஒன்றில் வந்து பாயாசம் ஸ்வீட்டு, அதுக்கடுத்து இன்னொரு கவரில் பார்த்தீங்க அப்படின்னா ரைட் ஆனியன் ரைட்டை தயிர் வெங்காயம் போட்டிருக்காங்க.
அடுத்து வந்து பாயாசம் பக்ரீத் ஸ்பெஷல் இனிப்பு இன்னைக்கு. அது போக தயிர் வெங்காயம்.
நல்ல மனம். ஸோ இது வந்து மட்டன் பிரியாணி முதல்ல தட்டில் போட்டு ரெடி பண்ணி உட்காந்துக்கலாம். அப்படியே உட்காந்து சாவகாசமாக பேசலாம். நம்ம நண்பர் தான் இன்றைக்கி பக்ரீத் செலிப்ரேஷனுக்காக நம்ம வீட்டுக்கு வந்து கொடுத்து விட்ருக்காரு. நம்ம பையனுக்கு வந்து பிரியாணி பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு தெரியும்.
சரியா?
அதனால் நம்மளுக்கு பக்ரீத், ரம்ஜான் எல்லாத்துக்குமே இந்த பிரியாணி அவர் வீட்டிலேருந்து வந்துடும். வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வந்து பக்ரீத் பக்கெட் பிரியாணி சாப்பிட போகிறோம். இது யார் கொடுத்துருக்காங்க அப்படின்னா நம்மளுடைய குடும்ப நண்பர் அன்சார் பாய் அவர்கள் தான். வசந்தம் ஹோட்டல் வச்சுருக்காரு இல்லைங்களா, அல்பலாக் பள்ளிவாசலுக்கு ஆப்போசிட்டில் வசந்தம் ஹோட்டல், அதை நடத்துகிறவர் தான் நம்ம அன்சார் பாய். அந்த ஏரியாவில் இருக்க மக்கள் எல்லாருக்குமே தெரியும். அவருடைய கடை வீடியோக்கள் நம்ம நிறைய போட்டிருக்கிறோம். ஸோ அவர் தான் நமக்கு வந்து நம்ம குடும்பத்துக்கு இன்றைக்கி பிரியாணி கொடுத்துருக்காரு. அவருக்கு வந்து நம்மளுடைய பக்ரீத் நல்வாழ்த்துக்களை சொல்லிடுவோம். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய இஸ்லாமிய நண்பர்கள் அனைவருக்கும், இஸ்லாமிய மக்கள் அனைவருக்குமே பக்ரீத் நல்வாழ்த்துக்கள். ஸோ நல்லபடியாக செலிப்ரேட் பண்ணுங்கள். மட்டன் பிரியாணி கொடுத்துருக்காரு, எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். மட்டன் சூப்பராக வந்து தூய்மையாக வந்துருக்குங்க. ஆஹா, தயிர் வெங்காயத்துக்கும் பிரியாணிக்கும் செம. நல்லா அருமையான பிரியாணி போங்க. நமக்கு வந்து எப்பவுமே ரம்ஜான் பக்ரீத்தில் நம்ம அன்சார் பாய் கொடுத்து விட்டுருவார். ரொம்ப என் ஒய்ஃபுக்கு அவங்க ஒய்ஃப் வந்து ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு. அவர் நமக்கு ரொம்ப நல்ல நண்பர். நல்லா நல்லா கெடா நல்லா வந்து மதுரையிலேருந்து வாங்கிட்டு வந்துருக்குறாங்க. நான் போய் கெடாவே பார்த்தேன். இன்றைக்கி போக முடியல, கொஞ்சம் ஒர்க் இருந்தனால. பெரிய கடாய்ங்க, ஒரு 25-30 கிலோவில் இருக்கும். நல்லா குக் பண்ணியிருக்காங்க. அந்த கறி இப்படி பூ மாதிரி வேகணும்னா நல்லா வேக விட்ருக்காங்க. பிரியாணி நல்லா உரப்பாக காரசாரமாக இருக்குங்க. எப்பவுமே பாய் வீட்டு பிரியாணினாலே ஒரு தனி ருசி தான் இல்லையா? மன்றாஜ் மறக்கலா. ஒய்ஃபு நல்லா சமைப்பாங்க பிரியாணி. கூட அப்பப்போ இந்த டிஸ்க்ளைமர் மாதிரி இதையும் சொல்லிக்கிறது.
அப்படியே வெறும் பிரியாணி அப்படியே சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கு, அவ்வளோ டேஸ்ட்டு. ஸோ நம்ம அன்சார் பாய் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வசந்தம் ஹோட்டல்னு சொல்லிட்டு அல்புலாக் பள்ளிவாசலுக்கு ஆப்போசிட்டில் வச்சுருக்காரு. ஸோ உங்களுக்கு வீட்டு விசேஷங்கள் எதாக இருந்தாலும் நீங்கள் வந்து அவர்கிட்ட வெஜ்ஜு நான்வெஜ்ஜு எல்லாமே நீங்கள் ஆர்டர் பண்ணலாம். நல்ல ப்ரைஸிங்கில் பண்ணி தர்றாரு. அருமையான டேஸ்ட் வந்து அவர் கொடுப்பாருங்க. நீங்கள் ஒரு தடவை அவர் கடைக்கு போய் இலை பரோட்டா டேஸ்ட் பண்ணி பாருங்க, பிரமாதமாக இருக்கும். பரோட்டாலே இத்தனை வகையாக பழனி கொலை செய்கிற ஒரு ஆள் வந்து நம்ம அன்சார் பாய் தான். இப்போ ரீசெண்டாக நம்ம ஒய்ஃபோட ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸு கெட் டுகெதருக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபங்க்ஷன் நடத்துனாங்க. அதுக்கு நம்ம அன்சார் பாய் தான் வந்து சாப்பாடு கலக்கி போட்டாரா, எல்லாருமே சாப்பிட்டு சூப்பராக இருக்குனாங்க. உங்கள் வீட்டு விசேஷங்கள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் ஆர்டர் கொடுங்க. அவரோட நம்பர் நான் இதில் போஸ்ட் பண்ணுறேன், சரிங்களா? கால் பண்ணி பேசுங்க, என்கொயரி பண்ணுங்க. அன்சார் பாய் அவருக்கும் அவரோட குடும்பத்தாருக்கும் ஒரு நன்றி சொல்லிடுவோம். சூப்பர். ஸ்வீட்டு கொடுத்துருக்காங்க, பாயாசம். ஸோ இது எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். நல்லா இருக்குங்க. ஒவ்வொரு சேமியா பாயாசம் தான், செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. மில்க் மேடு ஊற்றிருப்பாங்க போல், நல்லா க்ரீமியாக இருக்குங்க, சூப்பராக இருக்குது. சூப்பராக சாப்பிட்டு வச்சுங்க. ஒரு தடவை சாப்பிட்டதே திருப்தியாக இருந்தது, நல்லா இருக்கு. மதியம் ஒரு தடவை சாப்பிட்டு நைட்டு சாப்பிட்ற அளவுக்கு கொடுத்து விட்டாங்க. ஸோ உங்களுக்கு இன்னொரு தடவை இனிய பக்ரீத் நல்வாழ்த்துக்கள். நீங்கள் யாராவது உங்கள் நண்பர்கள் பிரியாணி உங்களுக்கு கொடுத்து விட்டு இன்றைக்கி சாப்பிட்ருந்தீங்கன்னா கமெண்ட்டில் போடுங்க, என்ன பிரியாணி எப்படி டேஸ்ட்டாக இருந்தது என்னன்னு போடுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.